பல பேர் தமது மனைவிமார்களை நடத்தும் விதம் நாகரிகமானதோ மனிதாபிமானதோ அல்ல, அல்லது மனிதாபிமான உணர்வுகளுடன் உள்ளதும் அல்ல. பெண் இருக்கின்றாளே, அவளும் ஒரு மனித பிறவிதான், அவளும் ஒரு மனித பிறவிதான். அவளுக்கும் உணர்வுகள், விருப்பு வெறுப்புகள், அவளுக்கென்று சில தனிப்பட்ட கருத்துக்கள், அவளுக்கென்று சில ஆசைகள் எல்லாமே இருக்கும் ஒரு மனித பிறவிதான் அவள். சில பேர் பெண்ணை நடத்துவது வெறுமனே ஒரு இயந்திரத்தை போல், அல்லது உணர்வுகளே இல்லாத ஒரு ஜடத்தை போல். அவளுக்கு எந்த ஒரு கருத்து சுதந்திரமும் கிடையாது. அவளுக்கு என்ற தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகளை கருத்தில் எடுக்காமல் ஏதோ அடக்கி ஒடுக்கப்படும் ஒரு அடிமையை போன்று பெண்களை நடத்துபவர்கள் இருக்கின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஆணிடம் ஒரு பெண் மனைவியாக வருகின்றாள் என்று வைத்துக் கொண்டால், மனைவியாக வருகின்றாள் என்றால், அல்லது பெண்ணை பெற்ற வாப்பா ஒரு கணவனை தெரிவு செய்து தனது மகளை அந்த கணவனுக்கு முடித்துக் கொடுத்து அவரிடம் அனுப்புகிறார் என்றால், அவள் உண்ண இல்லாமல் குடிக்க இல்லாமல் உணவுக்கும் குடிப்புக்குமாக உன்னிடம் வரவில்லை. அதே அவளுக்கு எங்கிருந்தாலும் கிடைக்கும். அவளது வாப்பா அவருக்கு கொடுப்பாள். அந்த பெண் உன்னிடம் வருவது உடுப்பதற்கு உடை கேட்டோ அல்லது உண்ணுவதற்கு உணவு கேட்டோ என்று வரவில்லை. அவள் வருவது ஒரு அருமையான குடும்ப வாழ்க்கையை கணவனுடன் சேர்ந்து நிம்மதியாக வாழுவதற்குத்தான். அந்த வாழ்க்கையை அவளுக்கு கொடுப்பவன் தான் உண்மையிலே வீரமுள்ள, உண்மையிலே உண்மையிலே சரியான ஒரு ஆணாக இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி அந்த பெண்களுடன் மனைவிமார்களுடன் வாழும் பொழுது மென்மையாக பேசுவது, அவர்களுடன் கொஞ்சி பேசுவது, சில பொழுது அவர்களுடன் சேர்ந்து விளையாட்டுக்களில் கூட ஈடுபடுவது என்று நபி அவர்கள் அழகான முன்மாதிரிகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், மனைவியை அழைக்கும் பொழுது கூட ஒரு செல்ல பெயரை வைத்து அழைப்பது அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் தானே. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி அவர்கள் யா ஆயிஷ் என்று சுருக்கமாக அழைப்பார்கள். எல்லோரும் அழைப்பதை விட கொஞ்சம் வித்தியாசமாக சில பொழுது அழைப்பார்கள், யா ஹுமைரா, சிவப்பு நிறத்து சின்ன பெண்ணே என்று ஆயிஷா நாயகியை அழைப்பார்கள். அப்படி பெண்ணுக்கு அழகான பெயர்களை சொல்லி கேட்டால் அவள் மனதால் ஆனந்தப்படும் விதத்திலே மென்மையாக கனிவாக பேசுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு மனைவியுடனான அந்த அந்நியோன்யத்தனம் நபியிடத்தில் இருந்தது தெரியுமா? ஆயிஷா நாயகி சொல்லுகின்றார்கள், நான் மாதவிடாயில் இருக்கும் பொழுது, நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பொழுது, நான் ஏதாவது சில பொழுது குடிப்புகளை குடித்தால் அந்த நான் குடித்த பாத்திரத்தை, அந்த கிண்ணத்தை நபி அவர்கள் கேட்டெடுத்து நான் அந்த கிண்ணத்தில் எந்த இடத்தில் வாய் வைத்து குடித்தேனோ அதே இடத்தில் வாயை வைத்து நபி அவர்கள் குடிப்பார்கள். நான் ஒரு இறைச்சி துண்டை கடித்து நான் தின்னும் பொழுது அந்த முள்ளு துண்டை எனது கையிலிருந்து எடுத்து எந்த இடத்தில் வாயை வைத்து நான் கடித்தேனோ அதே இடத்தில் அந்த முள்ளிலே வாயை வைத்து நபி அவர்கள் கடிப்பார்கள், சாப்பிடுவார்கள். இவ்வளவுக்கும் நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் நிலைமை என்று சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு அந்த பெண் மனதளவில் பெரும்பாலும் பெண்கள் பலகீனமாயிருக்கும் குறிப்பிட்ட அந்த காலத்தில் கூட நபி அவர்கள் மனைவியுடன் எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு அன்பம் அன்பு வேற்றுமை கிடையாது என்பதை காட்டியிருக்கின்றார்கள் என்று பார்க்கலாம். வலகுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன, எமக்கு இப்படி செய்யவில்லையே, எனது மனைவி இப்படி என்னை பார்க்கவில்லை, இப்படி கவனிக்கவில்லை, இதை தரவில்லை, அதை தரவில்லை, இப்படி கட்டுப்படவில்லை என்றெல்லாம் மனைவியின் குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் நாம் எமக்கு வரவேண்டியவைகள் வரவில்லை என்று கணக்கு பார்க்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களில் நாம் கொடுக்க வேண்டியவைகளை கொடுத்தோமா, நாம் செய்ய வேண்டிய உரிமைகளை செய்தோமா என்று சிந்திப்பது பெரும்பாலான ஆண்களுக்கு கிடையாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன, அந்த பெண்கள் உங்களுக்கு செய்வதற்கு சில கடமைகள் இருப்பதை போன்றே நீங்களும் அந்த மனைவிமார்களுக்கு செய்வதற்கு கடமைகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு கணவன் மனைவிகளுக்கு இடையிலே சில விரிசல்கள், அப்படி சில சில தூரங்கள் ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? கணவன்மார் மனைவிமாருடன் ஆற அமர இருந்து அன்பாக பேசுவதற்கு நேரம் எடுப்பது கிடையாது. கொஞ்ச நேரம் இருந்து அன்பாக அளவலாவ பேசுவதற்கு கிடையாது. சில பேர் அப்படி பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்கிக் கொள்வதும் கிடையாது. நபிகளை விடவா வேலை, நபிகளை விடவா ஒரு மனிதனுக்கு வேலை பளு இருக்க போகின்றது. கடுமையான வேலைப்பளு இருக்கக்கூடிய நபி அவர்கள் தனது மனைவிமார்கள், அவர்கள் மரணிக்கும் பொழுது ஒன்பது மனைவிமார்கள் உயிருடன் இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு மனைவியையும் போய் சந்தித்து விட்டுத்தான் இருப்பார்கள். மனைவியுடன் நேரத்தை கடத்துவதற்கு என்று தானாக திட்டமிட்டு நேரத்தை ஒதுக்குவார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, மனைவிமாருடன் பேசிக்கொண்டிருப்பார்கள். மனைவியுடன் பேசிக்கொண்டிருப்பது இருக்கின்றதே, அந்த பேச்சு எதுவாகவும் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையிலான அந்தரங்கங்களாக இருக்கலாம், அல்லது ஏதாக இருக்கலாம். எதை அளவிலாவின் அளவலாவினாலும் கிட்டத்தட்ட பரவாயில்லை என்ற அளவுக்கு அந்த கணவன் மனைவி பேசிக்கொண்டிருக்கலாம். நபி அவர்கள் சொன்னார்கள் தானே, அல்லாவின் ஞாபகம் இல்லாத எல்லா விடயங்களும் வீணும் விளையாட்டும் தான், நான்கை தவிர. அந்த நான்கில் ஒன்று என்ன தெரியுமா? முலாஅபத்துர் ரஜுலி அஹ்லஹு, ஒரு கணவன் தனது மனைவியுடன் கொஞ்சி பேசுவது இருக்கின்றது. கணவன் மனைவி இருந்து கொண்டு அளவலாவி பேசிக் கொண்டிருப்பது இருக்கின்றது.
அதில் அல்லாஹ்வின் ஞாபகம் இருக்காது. சில பேர் ஏதோ ஏதோ பேச்சுக்களாக இருக்கலாம், ஆனாலும் அது வீணல்ல, அது விளையாட்டு அல்ல என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். மனைவி பேசும் பொழுது சில பேருக்கு கேட்பதற்கு எரிச்சல், கொஞ்சம் இருங்களேன், நான் சில விடயங்களை சொல்ல வேண்டும் என்றிருந்தால் இதுவெல்லாம் கேட்க எனக்கு நேரம் கிடையாது என்று போய்விடுவார்கள். யாரோ எவரோ பாதையில் நிறுத்தி பேசினால் மணித்தியால கணக்கு நின்று அந்த பேச்சுக்கு செவிமடுப்பார்கள். மனைவிக்கு அந்த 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 உரிமையை அல்லது மனைவிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்க மாட்டார்கள். நபி எவ்வளவு வேலைப்பளு உள்ளவர்கள். சில சந்தர்ப்பங்களை பார்க்கலாம். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸ் தான் ஹதீஸ் உம்மி சரை என்று சொல்லுவார்கள். பதினோரு பெண்கள் ஒன்றாக இருந்து ஒவ்வொருவரும் தனது கணவன்மாரின் குணங்களை பற்றி சொல்லுவது என்று முடிவெடுத்து சொல்லுகின்றார்கள். ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக